ஹலோ மக்களே, தச்ச ப்ளவுஸை எப்படி ரெண்டு நிமிஷத்தில் வந்து கிராண்டாக மாற்றலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸை வந்து நான் ஒரு கஸ்டமருக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன், ஸ்கேலப் மாடலு. அவங்க வந்து இதில் எந்த ஸ்டோன் ஒர்க்குமே எதுவுமே கேட்கல, ஜஸ்ட்டு அந்த ஸ்கேலப் மாடல் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கே தான் ஒரு ஃபீல் ஆச்சு, இதில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, இது இது பண்ணால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் நம்ம செலவும் பண்ணக்கூடாது, அதுக்கிட்ட கஸ்டமர்கிட்ட காசும் கேட்க முடியாது அதுக்காக. ஆனால் அதை வந்து கொஞ்சம் லுக்காகவும் காட்டணும். அப்போ என்ன பண்ணணும்னு தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதுமே ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் மாதிரி, அவங்களுக்கு செலவு நமக்கு செலவு வரக்கூடாது, அவங்கக்கிட்ட அந்த கா அதுக்கான காசும் கேட்கக்கூடாது. ஆனால் அதை கொஞ்சம் கிராண்டாக காமிக்கணும். அப்போ நான் யோசிச்சது வந்து ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணி வந்து ஒரு ஹாஃப் பேடை வந்து அந்த நடுவில் வந்து ஒட்டலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். வச்சு பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. உடனே ஒரு குட்டி ப ஹாஃப் பேர்ல் தான் அது, ஒரு பேக்கெட்டே டுவெண்ட்டி கிராமோ என்னமோ, அது ஒரு டென் ருபீஸ் தான். அப்புறம் ஒரு ஹா ஃபேப்ரிக் க்ளூ வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய் என்னமோ இருக்கும். ஆனால் நிறைய ஒட்டலாம் அதை வச்சு. அதை எடுத்துகிட்டு லைட்டாக அதில் ஒரு ட்ராப் க்ளூவை வச்சுட்டு ஒரு ஹாஃப் பேடை வந்து அதுக்கு மேலே ஒட்டினேன். அது வந்து அந்த ஸ்கேலப்போட ஸ்டார்டிங் ப்ளேஸில் வச்சனால அதோட ஒவ்வொரு வளைவுலையுமே அது ஒரு அழகாக காமிச்சுது. அந்த வளைவை வந்து நீங்கள் ஒட்டும் போதே பார்த்தா தெரியும், தச்சு முடித்ததோட ஃபினிஷிங்க்கும் இதை வச்சதுக்கப்புறம் அதோட கிராண்ட் லுக்குக்குமே அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ க்ரீன் கலர் ப்ளவுஸு, அதனால நான் வந்து ஒயிட் கலர் பேர்ல் யூஸ் பண்ணேன். பார்க்க அது இன்னும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து வெறும் கஸ்டமருக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனை தான் கொடுக்குறோம். இவங்கக்கிட்ட கொடுத்தா இந்த மாதிரி கிடைக்குன்ற ஒரு அட்ராக்ஷனுக்கு தான். அதனால தான் நான் அதை எடுத்து வச்சேன். அது எனக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த ப்ளவுஸு. இந்த மாதிரி கஸ்டமருக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நம்ம கேட்டதை விடவுமே இவங்க அதிகமாக கொடுத்துருக்காங்களே, நெக்ஸ்ட்டு நிறைய ப்ளவுஸஸ் உங்ககிட்டயே கொடுப்பாங்க, வேறு யார்கிட்டேயுமே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் தான் அந்த சந்தர்ப்பத்தை ஏத் ஏற்படுத்திக்கணும். என்னோடய கஸ்டமருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம கேட்காத ஒன்று அவள் வச்சு கொடுத்துருக்காளே, அதில் பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் கண்டிப்பாக உன்கிட்ட தான் கொடுப்பேன் எல்லா ப்ளவுஸுமே அப்படின்னு வேறு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய செலவு பண்ணக்கூடாது, ஒரு சின்ன ஒரு இதுதான், ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு தைக்கிற துணியில் தான் வைக்கணுன்னே இல்லை. நீங்கள் ஆல்ரெடி நிறைய ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதில் எந்த ஒர்க்கும் கொடுத்துருக்க மாட்டீங்க. கடையில் கொடுத்தா வந்து இதுக்கு நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே கேட்டிருக்க கூட மாட்டீங்க. அப்போ நீங்கள் நம்ம இந்த மாதிரி ஒரு பத்து ரூபாய்க்கு பேர்லோ ஏதாவது வாங்கி வச்சுட்டு நீங்கள் கடைக்கு போனால் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு தேவையானதை. அதை வாங்கி ஒரு கம் வச்சு உங்களோட ப்ளவுஸை நீங்களே இந்த மாதிரி குட்டி குட்டி சின்ன வேலை தான் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதை அழகாக நான் வாங்கின பேர்லில் வந்து இது ஒரு பத்து ரூபாய்க்கு பேர்ல் வாங்கி இதில் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கூட நான் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் தேவைப்பட்டுச்சு. ஒரு பதினஞ்சோ இருபதோ பேர்ல் தான் எனக்கு தேவைப்பட்டுச்சு. அது ஒரு சிம்பிள் ஒரு ரெண்டு ரூபா தான். அந்த மாதிரி யோசிச்சா நம்ம ரொம்ப டெக்கரேட் பண்ணலாம் எல்லா ப்ளவுஸையுமே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இனி நான் போடுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.